Hi friends, welcome to Puthumalar vlogs. இன்றைக்கி வந்து naaptolலேருந்து ஒரு பார்சல் வந்திருக்கு. இதில் என்ன இருக்குன்னு எனக்குமே தெரியல. என்கிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் ஆர்டர் போட்டு வச்சுருக்காரு என் வீட்டுக்காரரு. அப்படி என்னடா இதில் இருக்குன்னு எனக்கும் தெரியல. சரி, பார்சல் வந்துச்சு. ஆனால் அவங்க ஆஃபீஸில் இருக்காங்க. ஓப்பன் பண்ணி எனக்கு வந்து ஃபோட்டோ அனுப்பு என்னன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி சொன்னார். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டுன்னு கேட்டார். சரி, நம்மளும் என்னடா இருக்குன்னு ஆர்வக்கோளாறுல சரி ஒரு வீடியோவும் எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வீடியோ எடுத்துகிட்டே பிரிச்சிட்டு இருந்தேன். இது பார்த்திங்கன்னா பார்சல் கூட எனக்கு பிரிக்க முடியும். மூளை தூங்கிட்டு போல் என்னோடய மூளை கரெக்டாக மேலே அப்படி லைட்டாக கட் பண்ணி எடுக்கிறத விட்டுட்டு சுற்றிலும் என்னென்னமோ போட்டு குடஞ்சிக்கிட்டு இருக்கேன். உள்ளே நான் கூட ரொம்ப பெருசாக ஏதோ ஒன்று வந்திருக்கும், ஏதோ ஆர்டர் பண்ணியிருப்பாருன்னு பார்த்தா ஏதோ குட்டி குட்டியாக இருந்துச்சு. என்னன்னு பார்த்தா இது ஒரு பல்பு மாதிரி இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. ஆனால் ஒரு பல்பு போய் ஆன்லைனில் ஆர்டர் போடுற அளவுக்கு அதில் என்ன இருக்குது? சாதாரண பல்பு மாதிரி தான் இருக்குது. சரி, நம்ம வந்து ஹோல்டரில் நம்ம வந்து ஃபிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமேலு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கேன். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளக்கோடு சேர்ந்த மாதிரி, ப்ளக் பாயிண்டோடு சேர்ந்த மாதிரி இருக்குது. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா சாமி ஃபோட்டோ போட்டிருக்கு. அநேகமாக இது வந்து சாமி சாங் வர மாதிரி இந்த மாதிரி ஏதோ ஒன்று இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த லைட்டு விலை பார்த்திங்கனாக்கா அதில் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக போட்டிருக்கு. அதுக்கப்புறம் அந்த ப்ளக்கு மாதிரி இருக்கிறதுல வந்து விலை வந்து பார்த்திங்கன்னா அது எம்ஆர்பின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரரூபா. அவங்க இஷ்டத்துக்கு அடிப்பாங்க போல். எம்ஆர்பி ரெண்டாயிரரூவா, உங்களுக்கு ஐநூறுரூவாய்க்கு தரேன் அப்படிங்கிற மாதிரி நம்மளெல்லாம் முட்டாளாக்கிட்டு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க போல். நம்மளையே அப்போ ரெண்டாயிரரூவா பொருள் ஐநூறுரூவாய்க்கு கிடைக்குதா அப்படின்னு அவசரப்பட்டு ஆர்டர் பண்ணிடுவோம் போல். இதை இப்போ வந்து சொருவி பார்த்தேன். நான் சைடில் வந்து ஒரு ரெட் கலர் பட்டன் இருக்குது. அதை வந்து டச் பண்ண டச் பண்ண சாங் வந்து மாறுது. சாமி பாட்டு தான் இதில் இருக்குது. ஆனால் வந்து இதில் வீடியோவில் காட்ட முடியாது, காப்பிரைட்டு ஸ்ட்ரைக்கு ஏதாவது கிளைம் ஏதாவது வந்துடும். அப்புறம் வெள்ளை கலர் பட்டன் இருக்குது. அது வந்து நம்ம வால்யூம் வந்து கூட்ட குறைக்க அந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ வந்து நைட்டு வந்து நான் வந்து இதை வந்து மேலே பா ஹோல்டரில் வந்து ஃபிட் பண்ணி பார்க்குறேன். இந்த மாதிரி தான் கலர் மாறி மாறி எரியுது. இது வந்து யூடியூப் பார்த்துட்டு இருக்கும்போது naaptolலேருந்து விளம்பரம் வந்து பார்த்துட்டு ஆர்டர் பண்ணியிருக்காரு. மேக்ஸிமம் அந்த மாதிரி ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா நிறைய ஏமாத்துறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் கேஷ் ஆன் டெலிவரி இருக்கவும் கொஞ்சம் செக் பண்ணி பார்க்கலான்னு பண்ணிட்டாங்க. ஆனால் பரவாயில்ல, உண்மையாகவே வந்துருச்சு. ஆனால் ப்ராடக்ட்டும் சூப்பராக இருக்குங்க. அந்த சின்ன பல்பு தான். அந்த பல்பு வந்து அட்டை பாக்ஸில் பார்த்திங்கன்னா தொண்ணூத்தொம்பது ரூபா போட்டிருக்கு. ஆனால் ரெண்டுமே சேர்ந்து என்ன விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. எனக்கு வந்து இது ரேட்டு அதிகம்தான் தோணுது. ஐநூறுரூவா போட்டு வாங்கியிருக்காங்க. என்கிட்ட சொல்லியிருந்தாங்கன்னா நான் வேணான்னு தான் சொல்லியிருப்பேன். இதை விட ஒரு முந்நூறுரூவாயோ நானூறுரூவாயோ ஒரு பெரிய லைட்டே ரூம் ஃபுல்லாக பயங்கர மூணு நட்சத்திரம்லாம் இருக்கிற மாதிரி அழகாக ஒரு லைட்டு மீஷோலேருந்து வாங்கி வச்சுருக்கேன். அதுவே நான் வந்து ஒரு இரநூத்தம்பது ரூபாயோ முந்நூற்றம்பது ரூபா தான் வாங்கி வச்சுருக்கேன். ஆனால் இது ரெண்டும் சேர்த்து ஐநூறுரூவானா விலை அதிகம் தான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு. நீங்களும் மேக்ஸிமம் விலையெல்லாம் பார்த்துட்டு ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.